ஒரு பெரிய கல்வி நிறுவனம், இத்தனை ஆயிரம் பிள்ளைகள் சேர்ந்து படிக்கிற ஒரு நிறுவனம். உங்களுக்கெல்லாம் நான் சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி, நான் உங்களை நம்பிக்கையோடு பார்க்கிறவன். திரைப்படத்துறையில் உங்களுக்கு இருக்கிற ஆர்வம் எனக்கு புரிகிறது. ஆனால் திரைப்படத்துறையில் இருக்கிற ஆர்வத்தை எல்லாம் தாண்டி சல்லிக்கட்டு போராட்டத்திலே நீங்கள் வெளியே வந்த போராளிகள் என்பதை நான் அறிவேன். எல்லோரும் சல்லிக்கட்டிலே ஈடுபட்ட மாணவர்களைத்தான் பாராட்டுகிறார்கள். எனக்கென்னவோ அந்த போராட்டத்தில் நீங்கள் ஈடுபட்டதை விட உங்களை பாராட்ட வேண்டிய இன்னொரு தருணம் இருக்கிறது என்று எனக்கு படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னையில் வெள்ளம் சூழ்ந்த போது இந்த சென்னை நகரத்தின் இளைஞர்கள் தான் தங்கள் உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாற்றினார். சல்லிக்கட்டுக்காக போராடிய அந்த மாணவர்களை விட பொதுமக்களுக்காக தங்கள் உயிரை பணயம் வைத்து போராடிய அந்த இளைஞர்கள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறார்கள், தந்திருக்கிறீர்கள். நீங்கள் எத்தனை பேர், இருநூற்றி முப்பத்தி ஆறு பேர் பல்கலைக்கழகத்திலே அந்த ரேங்க் என்று சொல்லுகிற பட்டியலில் வந்திருக்கிறீர்கள் என்று தம்பி சாய் பிரகாஷ் அவர்கள் காட்டினார்கள். மகிழ்ச்சி தான். ஆனால் எனக்கு அதை காட்டிலும் நீங்கள் நிறைய மதிப்பெண்களை வாங்குகிற மாணவர்களாக இருப்பது மகிழ்ச்சி. அதை காட்டிலும் மிக நல்ல மனிதர்களாக இந்த சமூகத்தில் வளர வேண்டும். கல்வியை தாண்டி சமூக அக்கறை உடையவர்களாக நீங்கள் வளர வேண்டும். எங்கே சுதந்திரம் இருக்கிறதோ அங்கேதான் கல்வி இருக்கும். எங்கே யாரும் அஞ்சாமல் இருக்கிறார்களோ அங்கேதான் கல்வி வரும். எனவே ஒரு கல்வி நிலையம் என்பது ஒரு சுதந்திரமான இடம், சிந்திக்கிற இடம். நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் பாராட்டு விழாவுக்காக ஸ்டாக்ஹோம் என்கிற மாநகரத்துக்கு, ஐரோப்பாவுக்கு போயிருந்த போது இதனை காட்டிலும் பெரும் திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். தாகூர் சொன்னார், நான் தனிமையிலேயே இருந்து பழகியவன், ஆற்றோரம் நடந்தவன், மரங்களின் அழகை ரசித்தவன். என்னுடைய தனிமையை இத்தனை பெரிய கூட்டம் உடைத்திருக்கிறது. எனக்கு இந்த கூட்டத்தின் முன்னால் நின்று பேசுவதற்கு கூச்சமாக இருக்கிறது என்று தாகூர் சொன்னார். மேதைகள் புகழ் கண்டும் கூச்சப்படுவார்கள் என்பதை தாகூரின் அந்த உரை காட்டிற்று. புகழை விட, செல்வத்தை விட, பதவியை விட இந்த சமூகத்திற்காக பாடுபட வேண்டும் என்கிற எண்ணமே மிக பெரியது. மிகப்பெரிய கல்வியாளர்களாக நீங்கள் வர வேண்டும். உங்கள் கல்வி அறிவு அனைத்தும் இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.